ஒரு மீன் தொட்டியை பம்பு ஏ மற்றும் பம்பு பி என்பன ஒன்றாக சேர்ந்து 10 நிமிடங்களில் நீரை நிரப்பும். பம்பு பி ஆனது நீரை உள்ளே அல்லது வெளியே ஒரே வேகத்தில் அனுப்ப இயலும். எதிர்பாரா விதமாக பம்பு பி ஆனது நீரை வெளியே அனுப்பினால் தொட்டி நிரம்ப 30 நிமிடங்கள் ஆகும் எனில் ஒவ்வொரு பம்பும் தொட்டியை தனித்தனியாக நிரப்ப எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும்? கிராமரின் விதியை பயன்படுத்தி தீர்க்கவும். ஸோ இந்த மாதிரி கணக்கு வந்து உங்களுடைய சப்ஜெக்டை தாண்டி வெளியில் நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லேயும் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறைய கேட்பாங்க. ஸோ இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்னது, இப்போ ஒரு பம்பு வந்து நமக்கு தொட்டியை நிரப்புறதுக்கு ஒரு 10 நிமிடம் எடுத்துருக்குது. ஓகே, ஃபுல்லாக்குறது. அதே பம்பு வந்து ஒரு நிமிடத்தில் எவ்வளோ தூரம் தொட்டியை நிரப்போம்? 1/10 மடங்கு தான் வந்து நிரப்போம். ஸோ இதுதான் நம்மளுடைய கான்செப்ட். ஓகே, ஸோ அதை வச்சு தான் இங்கே எழுதணும். இங்கே என்ன எழுத போகிறோம் அப்படின்னா வந்து இங்கே ஒரு பம்பானது எக்ஸ் நிமிடங்கள் எடுத்துக்குது ஒரு தொட்டி நிரப்புறதுக்கு அப்படின்னா நமக்கு ஒரு நிமிடத்துல வந்து என்னது 1/x மடங்கு தான் வந்து நிரப்போம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய கான்செப்ட். இதை வச்சு தான் நம்ம இந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் சொன்னதை வந்து என்னது இங்கே வார்த்தையால் எழுதிக்கிறேன் நான் இங்கே. ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். பம்பு ஏ ஆனது தொட்டியை நிரப்ப எடுத்துக்கொள்ளும் காலம் எக்ஸ் நிமிடங்கள் என்க. எனவே பம்பு ஏ ஆனது ஒரு நிமிடத்தில் 1/x அளவு தொட்டியை நிரப்பும். மேலும் பம்பு பி ஆனது தொட்டியை நிரப்ப எடுத்துக்கொள்ளும் காலம் ஒய் என்க. எனில் பம்பு பி ஆனது ஒரு நிமிடத்தில் 1/y அளவு தொட்டியை நிரப்பும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நமக்கு தேவையானது. இப்போ வந்து கணக்குக்கு போகலாம். ஏ மற்றும் பி சேர்ந்து 10 நிமிடங்களில் நீரை நிரப்புது. அப்போ வந்து என்னது, இதை வந்து எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா நமக்கு ஏ அப்படிங்கிறது 1/x, okay, plus B அப்படிங்கிறது 1/y. Okay, இதெல்லாம் என்னது ஒரு நிமிடத்தில் நிரப்புறது. ஸோ அப்போ ஒரு நிமிடத்தில் எவ்வளோ பங்கு நிரப்பிக்கும்? 1/10 மடங்கு நிரப்பிருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்னது, பி ஆனது நீரை வந்து என்னது உள்ளேயும் வெளியும் ஒரே வேகத்தில் அனுப்ப இயலும். எதிர்பாராத விதமாக பம்பு பி ஆனது நீரை வெளியே அனுப்பினால் 30 நிமிடங்கள் ஆகிறது. ஸோ அது வந்து என்னது 1/x minus 1/y is equal to 1/30. Okay, so நமக்கு இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து 1/x ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம், 1/y வந்து பி அப்படின்னு எடுத்துக்கலாம். A is equal to 1/x, B is equal to 1/y என்க. ஸோ நமக்கு கொடுத்துருக்க கணக்கு எப்படி மாறிடும்? நமக்கு இங்கே A plus B is equal to 1/10, A minus B is equal to 1/30. Okay, so நமக்கு கிராமரின் விதிப்படி இதை வந்து தீர்க்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? டெல்டா கண்டுபிடிக்கணும். டெல்டா அப்படிங்கிறது அணிக்கோவை மதிப்பு இந்த கெழுக்கள் அணி 1 1 1 -1 1 1 1 -1. ஓகே, 1 -1 பெருக்கணும்னா -1 மைனஸ் 1 1 பெருக்கும்போது 1 -2. ஓகே, அடுத்து டெல்டா ஏ அப்படிங்கிறது என்னது? இந்த முதல் நிரலுக்கு பதிலாக இந்த மாறிலி உறுப்பு எழுதிக்கலாம். ஸோ 1/10, 1/30, இங்கே 1 - 1 is equal to 1/10 minus 1ங்கிறது -1/10, அதுக்கப்புறம் மைனஸ் 1 பெருக்கல் 1/30 என்னது? 1/30. ஸோ எல்சிஎம் வந்து என்னது? 30. ஸோ அதனால் இங்கே மேலே என்னது நமக்கு இங்கே 3ஆல் பெருக்கணும். ஸோ -3, இங்கே என்னது -1. ஸோ -3 -1ங்கிறது என்னது? -4/30. ஸோ இது வந்து என்னது? ரெண்டால் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா என்னது? -2/15. ஸோ இதான் வந்து டெல்டா ஏ. அதே போல் டெல்டா பி கண்டுபிடிக்கலாம். Delta B is equal to நமக்கு என்னது? 1 1, இங்கே 1/10, 1/30. அதாவது இந்த இரண்டாவது நிரலுக்குள்ள வந்து என்னது? இந்த மாறிலி உறுப்பை ஃபில் பண்ணுறோம். So this is equal to 1 பெருக்கல் 1/30 1/30 மைனஸ் 1 பெருக்கல் 1/10ங்கிறது என்னது? 1/10. ஸோ இதுக்கு வந்து எல்சிஎம் என்னது? இதுக்கும் 30. ஸோ இங்கே வந்து என்னது? 1 மைனஸ் இங்கே 3. ஸோ நமக்கு இங்கே -2/30 is equal to நமக்கு என்னது? -1/15. ஸோ நமக்கு ஏ எப்படி கண்டுபிடிப்போம்? Delta A divided by delta is equal to -2/15 divided by -2. So this is equal to 1/15. Okay, அதுக்கப்புறம் இங்கே பி அப்படிங்கிறது delta B divided by delta this is equal to -1/15 divided by -2. So minus minus cancel ஆயிரும். இந்த 15 வந்து கீழே வந்துடும். ஆல்ரெடி இங்கே ஒரு 2 இருக்கிறதுனால 1/30. நமக்கு தேவை எக்ஸ் ஒய் தான். So A is equal to 1 by X which implies X is equal to 1 by A is equal to 1 by 1/15 is equal to 15. So அதே போல் B is equal to 1 by Y which implies Y is equal to 1 by B is equal to 1 by 1/30 is equal to 30. So A அப்படிங்கிறது என்னது? பம்பு ஏ ஆனது தொட்டியை நிரப்ப தேவைப்படும் காலம் வந்து 15 நிமிடங்கள். பம்பு பி ஆனது தொட்டியை நிரப்ப தேவைப்படும் நிமிடம் வந்தது 30. ஓகே, ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். எப்பயுமே கணக்கில் எப்படி கேட்டிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் எடுத்து எழுதணும். ஸோ கணக்கில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு பம்பும் தொட்டியை தனித்தனியே நிரப்ப எவ்வளவு காலம் எடுத்துக்கொள்ளும். ஸோ பம்பு ஏ ஆனது தனியே தொட்டியை நிரப்பாகும் காலம் வந்தது 15 நிமிடங்கள், பம்பு பிக்கு 30 நிமிடங்கள் ஆகிறது. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.